வேண்டாம். வாரவங்க எல்லாம் ரோட்ல நின்று பார்த்துட்டு போயிடுறாங்க, உள்ள வந்து பார்க்க வர மாட்டேங்கிறாங்க. அதை வந்து நீங்க எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து பார்க்க சொல்லுங்க.
பம்பு செட்டு கட்டி வச்சிருக்காங்களா? எதுக்கு தண்ணி போறதுக்கா இல்லைன்னா?
நேத்து வந்து ஜெயஸ்ரீ இன்ன வரைக்கும் எங்க ஏரியாக்குள்ள வந்து பார்க்கவே வரல. கவுன்சிலர் பேருக்கு தான் இருக்காங்க.
ஒரு வாரம் ஆயிட்டு படி இறங்காம தான் உட்காந்துட்டு இருக்கோம். மாற்றுத்திறனாளி பிள்ளைய வச்சு நடக்க முடியாம பிள்ளைய வச்சிருக்கோம். உள்ள தெருக்குள்ள எவனும் வர மாட்டேங்கானுவ. கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது. எங்களுக்கா ஓட்டு போட்டீங்கன்னு கேட்காங்க. யாரு கேட்டது? கவுன்சிலர்.
கவுன்சிலர்.
ஆமா, வர மாட்டோம். என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
உங்களை போராட சொன்னது கவுன்சிலர் அம்மாவா?
இல்ல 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 இல்ல, நாங்களா போராட்டம் பண்றோம்.
நீங்களா?
நாங்களா போராட்டம் பண்றோம். கொசுக்கடி தாங்க முடியல.
தண்ணி எடுக்கணும்.
நீங்க கொடுக்குற சோறு பொட்டணமோ அந்த நிவாரணமோ எங்களுக்கு தேவையில்லை. தண்ணியில இருக்கிற மக்களுக்கு நீங்க கொடுக்கல. மெயின் ரோட்ல இருக்கிற ஆட்களுக்கு கொடுத்துட்டு போறீங்க, கொடுத்துட்டு போங்க. எங்க ஏரியாக்கு கரண்ட் வேணும், குடிக்க தண்ணி வேணும். என்ன செய்ய போறீங்க?
நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், என்ன ஏதுன்னு விசாரிக்கவாது வரணும்ல.
அதை செய்யுங்க முதல்ல.
எங்க ஓட்டு கேட்டு வாரீங்கல்ல, ஓட்டு கேட்டு எல்லாரும் வாரீங்க.
நீங்க கொடுக்குற ஒரு பொட்டை சோத்தோட நாங்க வாழ முடியுமா?
அப்ப அது நாங்க எங்களுக்கு இன்ன வரைக்கும் ஆச்சு. எடுத்தா எடுத்துக்கோங்க, நின்னா நின்னுக்கோங்கன்னு சொல்றீங்க. அப்ப என்ன அர்த்தத்துல பேசுறீங்க நீங்க?
இந்த தெருவுல பார்க்க ஆளு கிடையாது. யார் வந்து பார்க்கா?
அப்ப நாங்கெல்லாம் மனுஷங்க கிடையாதா?
வீடு தண்ணிக்குள்ள கிடக்கு. ஏரியாக்குள்ள நிவாரணம் வருது. நிவாரணம் யாரு கொடுக்கீங்க? நிவாரணம்
மறியல் பண்ணா நீங்க பண்ணுங்க, எத்தனை நேரம் பண்ணுவீங்க பண்ணுங்கன்னு சொல்றீங்க. அப்ப என்னத்துக்கு
ஓட்டு கேட்க வாரீங்கல்ல ஏரியாக்குள்ள? ஏரியாக்குள்ள வீடு வீடா வந்தாலும் ஓட்டு கேட்க வரீங்க. அப்போ இது மட்டும் நாங்க வரமாட்டோம்னா என்ன அர்த்தம்? அப்ப நாங்கெல்லாம் யார்கிட்ட போய் சொல்லணும்?
எங்களுக்கு ஒரு நிவாரணம் வேண்டாம்ப்பா, உங்க நிவாரணமே எங்களுக்கு வேண்டாம்.
கரண்ட கொடுங்க, குடிக்க தண்ணியை கொடுங்க, எங்களுக்கு அது போதும். நீங்க சோறு எல்லாம் தர வேண்டாம்.
எங்க புருஷ உழைப்புல நாங்க பொங்கியாக்கி இது வரைக்கும் தின்னோமோ அதே மாதிரி நாங்க தின்னு கொடுத்தோம்.
நாங்க வேலை பார்த்து
எங்களுக்கு நீங்க வந்து என்ன ஏதுன்னு பதில் பேசி கேட்டுட்டு போனோம், அவ்வளவுதான்.
கரண்ட் வேணும். பார்க்க ஆள் இல்லாம அந்த ஏரியால எத்தனை நாளா கரண்ட் இல்ல?
எங்க கோரிக்கை என்ன நீங்க கேட்கறதுக்காவது வரணும், இல்லைன்னா நீங்க வரவே வேண்டாம்.
8 நாளா கரண்ட் இல்லாம இருக்கும்.
நீங்க நாங்க ஒரு மாத்திரை மருந்து ஒண்ணுமே நீங்க சாப்பாடு ஒரு மாத்திரை மருந்து கொண்டு வந்திருக்கீங்களா யாராவது?
நிவாரணம் குடுக்க குடுக்கன்னு சொல்றாங்களே, யாருக்கு நிவாரணம் கொடுக்காங்க? இந்த ஏரியால 8 நாளா அந்த மக்கள் இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு மாத்திரை கொண்டு கொடுத்துருப்பாங்களா? யாருக்கு நிவாரணம் கொடுக்காங்க? நிவாரணமே தேவையில்லை. நீங்க தண்ணியை எடுங்க, கரண்ட்டை கொடுங்க, குடிக்க தண்ணியை கொடுங்க, அது போதும் எங்களுக்கு. நாங்க வேலை பார்த்து சாப்பிட்டுக்குருவோம். நீங்க கொடுக்குற பொட்டணம் எங்களுக்கு தேவையில்லை.
அலங்கார தட்டுல தான் தண்ணி வந்திருக்குன்னா அப்ப இதெல்லாம் தண்ணி இல்லையா? இதெல்லாம் என்னதுன்னு கேளுங்க, பதில் சொல்லுங்க. இது என்னது? இப்ப குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நாங்க முட்டலோட நின்னோம், அப்ப தண்ணி இல்லையா?
வீடு வீடா தண்ணி கட்டி கிடக்கு.
அது என்னதுன்னு எங்களுக்கு பதில் சொல்லணும்ல.
தண்ணி இல்ல, தண்ணி. ஆமா, எங்களுக்கு சோறு தந்தா போதும், அந்த போர்வை தந்தா போதும். அதெல்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. நாங்க உழைச்சி போர்வை வாங்கிக்கிறோம், உழைச்சி சாப்பிட்டுக்குருவோம். தண்ணியை கொடுங்க, கரண்ட்டை கொடுங்க, தண்ணியை எடுங்க.
கரண்ட கொடுங்க, தண்ணி கொடுங்க, கரண்ட் கொடுங்க. எங்களுக்கு தண்ணி வேணும், கரண்ட் வேணும். எங்களுக்கு நீங்க வந்து நேர்ல வந்து பதில் சொல்லணும். பதில் சொல்லுங்க.
எங்க ஏரியா கவுன்சிலர் எங்க ஓட்டை உழலன்னு சொல்றாங்க. எங்க ஏரியா 250 வீட்டுல உள்ள ஓட்டு உழலன்னு சொன்னா அப்ப இவங்க எப்படி சவிச்சாங்க? கள்ள ஓட்டு போட்டு ஆளுங்கட்சினால அப்ப கள்ள ஓட்டு போட்டு வந்தாங்களா? அப்போ நாங்க எந்த நிவாரணமா எதுவுமே நாங்க கேட்கவே இல்லை. எங்களுக்கு ஏரியா உள்ள தண்ணியை மட்டும் காலி பண்ணாலே போதும்.
கட்சி சார்பாக ஒரு டம்ளர் தண்ணி ஏற்றப்படலை இன்னும் 6 நாள் ஆகுது.
நாங்க உழைச்சே நாங்க எங்க பிள்ளை குட்டியெல்லாம் காப்பாத்திக்கிடுவோம்.
கட்சிக்காரனு வரல, கவுன்சிலர் வரல, அதிகாரிகளும் வரல, அதிகாரிகளும் வரல.
கவர்மெண்ட் தர்ற நிவாரணமே எங்களுக்கு வேண்டாம்.
ஒரு டம்ளர் தண்ணி கூட அங்கே ஏற்றப்படலை. ஆமா.